ஹலோ பிரீத்தி.
சொல்லுங்கப்பா.
சொல்லுங்க கார்த்தின்னு தானே சொல்லுவ.
ஐயோ, அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன் சும்மா.
சரி ஓகே, நீங்க என்ன?
lunch பாக்ஸ்க்கும் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் என்னன்னு பார்க்கலாமா? காலையிலக்கு வந்து நல்ல சூப்பர் ஹெல்தியான மொறு மொறுன்னு ராகி தோசை.
ம். ஆமா, கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கு, வெட்டிட்டு போகுது வாய்.
அப்பதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மொறு மொறுன்னு Ragi dosa, அதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி.
Next. Okay ஓகே.
அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு Rice, அப்புறமா உருண்டை குழம்பு.
Rice. Okay. ஏய், இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு?
உருண்டை குழம்பு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு, அதனால டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. உருண்டை குழம்பு அது.
டிஃப்ரெண்டா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்றேன் நானு.
ஓ சரி சரி.
என்னென்ன போட்டிருக்கு இதுல? வடை மாதிரி இருக்கா? வடை வடை எடுத்துக்காமி.
வடம். ஆ, இது உருண்டை வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சு இதில் ஆட் பண்ணியிருக்கு உருண்டை குழம்புக்கு.
Okay, சூப்பர்.
அப் அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொடி மாஸ்.
நெக்ஸ்ட்.
இந்த உரு உருண்டை குழம்புக்கு காம்பினேஷன் கொஞ்சம் காரம் கம்மியாக உருளைக்கிழங்குல பொடி மாஸ் பண்ணியிருக்கு.
ஓகே. ம். ஓகே
மத்தியானம் சுண்டல் ஸ்நாக்ஸ்.
ஓகே சூப்பர்.
அப்புறம் அந்த வடை மாவுலேயே கொஞ்சமாக வடையாக சுட்டு எடுத்தாச்சு. வடை இல்லை, போண்டா மாதிரி சுட்டு எடுத்தாச்சு.
ம், நெக்ஸ்ட் இது என்னது?
இதா தயிர் மறந்துட்டேன்.
ஓகே.
இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். நாளைக்கு என்னன்றதை நாளை வீடியோவில் பார்க்கலாம். பாய்.